இந்த வீடியோவில் ரீசனிங்லேருந்து ஒரு சம் பார்க்க போகிறோம். 0, 2, 24, 252, 3120. ஸோ அதுக்கு அடுத்து என்ன வரும்? இந்த சீக்வன்ஸில் 3120க்கு அப்புறம் என்ன வரும் அப்படின்னு தான் கேட்குறாங்க. வாங்க ஆன்சர் ஃபைண்ட் அவுட் பண்ணுவோம். 1 power 1 minus 1 equal to 0. அப்படி தான் இந்த 0 வந்திருக்கு. ஓகேவா? அடுத்து 1க்கு அப்புறம் 2, எல்லாமே அடுத்தடுத்த நம்பர், எல்லாமே ஒரே நம்பர் பாருங்க. 2 power 2 minus 2 equal to 0. So 4 minus 2 equal to 2. அப்படிதான் இந்த 2 வந்திருக்கு. ஓகேவா? அடுத்து பாருங்க, 3 power 3 minus 3. ஒரு இதில் எழுதணும் அப்படின்னா எல்லாமே சேம் நம்பராக இருக்கு. 27 minus 3 equal to 24. அடுத்து 4 power 4 minus 4 equal to, so 4 power 4 அப்படின்னா 4 வாட்டி மல்டிப்ளை பண்ணணும். 16 16 16 into 16, 16 squares are 256 minus 4 252. அப்படி தான் இந்த 252 வந்திருக்கு. அப்போ 5 power 5 minus 5, 5 power 5 அப்படின்னா 5 வாட்டி மல்டிப்ளை பண்ணணும். 25 25, இங்கே 5 மட்டும் இருக்குது. 25 into 5 625 into 5, 5 5 sir 25க்கு 5 remaining 2, 5 2 sir 10 12 remaining 1, 6 5 sir 30 31. 3125 minus 5 equal to 3120. இப்போ அந்த கொஸ்டின் மார்க்கை நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ண போகிறோம். 6 power 6 minus 6 equal to, so நம்ம 6 power 6 find out பண்ணணும். 6 into 6 into 6 into 6 into 6 into 6, 36 36 36. First ரெண்டு 36 நம்ம மல்டிப்ளை பண்ணலாம். 36 36. 1296 into 36.
46,656 அப்படின்னு கிடைக்குது. Minus 6, 46,650. So இந்த சம்முக்கான ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா 46,650. Thank you for வாட்சிங்.